நம்மை நாம் காத்துக்கொள்வோம்.
மனிதர்களின் வழி.
நம் மனதை கட்டுப்படுத்தி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரை மட்டுமே பார்த்து வாழ்வோம். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் அவரையே நோக்கி கொண்டிருந்தால் எந்த பாவமும் நமக்கு வராது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம். இஸ்ரவேலில் எசேக்கியா ராஜா மரித்த பின்பாக மனாசே ராஜாவாகிறார். எசேக்கியாவின் குமாரனான மனாசே ராஜாவாகிறார். மனாசேவுக்கு அப்பொழுது வயது பனிரெண்டு. அவர் ஐம்பத்தைந்து வருடம் இஸ்ரவேலை ராஜாவாக அரசாளுகிறார். மனாசே தன் தகப்பனை போல எசேக்கியா ராஜாவை போல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்காமல் ஆகாபின் வழியில் நடந்து வந்தார். இது மிகப்பெரிய வேதனைக்குரிய காரியமாய் இருக்கிறது. இஸ்ரவேலின் ராஜாக்கள் இதுவரை செய்யாத எல்லா அக்கிரமத்தையும் எமோரியரை காட்டிலும் எமோரியர்கள் அவர்கள் அந்நியர்கள் பாவம் செய்வதை காட்டிலும் கர்த்தருடைய பிள்ளைகளான கர்த்தருடைய உடன்படிக்கையை பெற்ற பிள்ளைகளான இஸ்ரவேலர்கள் அதிகமாய் பாவம் செய்யத்தக்கதாக மனாசே தன் ஜனத்தை வழி நடத்தினார். மிகவும் மோசமான ஒரு அரசாங்க முறையாய் இருக்கிறது மனாசே செய்த காரியம். கர்த்தருக்கு மிகவும் வேதனையை உண்டு பண்ணின ஒரு மனிதனாய் இருக்கிறார். மனாசே தன் தகப்பனை போல அல்லாமல் அதிகமாக மேடைகளை எல்லாம் ஏற்படுத்தி இஸ்ரவேல் தேசத்தில் மேடைகளை ஏற்படுத்தி அந்நிய ஆவிகளுக்கு பலி செலுத்தும்படி ஜனங்களை ஏவி விட்டார். அது மட்டும் அல்லாமல் கர்த்தருடைய தேவாலயத்தில் பிரகாரத்தில் பலிபீடங்களை கட்டி அங்கே அங்கே ஆவிகளுக்கு பொல்லாத ஆவிகளுக்கு பலிபீடங்களை கட்டி அங்கு அவைகளை வழிபடும்படி செய்தார். அதாவது கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டிய இஸ்ரவேலர்கள் பொல்லாத ஆவிகளை தொழுது கொள்ளும்படி மனாசே செய்தார். இப்படி மனாசே ராஜா இஸ்ரவேலரை மிக மோசமான வழியில் நடத்தி வந்தார். அது மட்டும் அல்லாமல் ஆகாப் ராஜாவை போல விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி வான சேனைகளுக்கு ஆராதனை செய்து பொல்லாத வானத்தின் பொல்லாத ஆவிகள் எல்லாவற்றையும் வரவழைத்து அதற்கு ஆராதனை செய்து கொண்டு மனாசே செய்யக்கூடாத எல்லா வேலைகளையும் செய்து வந்தார். தன்னுடைய மகனை தீ மிதிக்க பண்ணினார், குறி சொல்லுவதை ஊக்கப்படுத்தினார், நாள் பார்த்தார், நிமித்தம் பார்த்தார், அஞ்சனம் பார்த்தார். இப்படி கர்த்தர் அருவருக்கிற, கர்த்தர் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிற அத்தனை காரியங்களையும் தானும் செய்து இஸ்ரவேலரையும் அப்படி செய்ய வைக்க பண்ணினார். அஞ்சனம் பார்ப்பது என்றால் ஜோசியம் பார்ப்பது கர்த்தருக்கு அருவருப்பான செயலா இருக்கு.
இது கர்த்தருக்கு அருவருப்பான செயல். கர்த்தர் அப்படி செய்கிறவர்களை உங்கள் மத்தியில் வைக்காமல் கொன்று போடுங்கள் என்றே சொல்லியிருக்கிறார். அதாவது இஸ்ரவேலரில் கர்த்தரில் ஒருவர், கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த காலத்தில் இந்த அஞ்சனம் பார்க்கும் வேலை செய்தால் அவர்களை கொன்று போட வேண்டும், இஸ்ரவேலர் மத்தியில் வைக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி கர்த்தர் மிகவும் துல்லியமாக மிக க கடினமான இந்த காரியங்களை நீங்கள் செய்யவே கூடாது என்று சொல்லியிருந்த விஷயங்களை இவர் மீறி மீறி மனாசே செய்தார். நாள் பார்ப்பது, இந்த நாள் நல்ல நாள், அந்த நாள் கெட்ட நாள் என்று நாள் பார்ப்பது. இன்றும் கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் இவைகள் எல்லாம் இருக்கிறது. தயவு செய்து மறந்துவிட வேண்டாம். கர்த்தருடைய சாபம் நமக்கு வந்து சேரும். கர்த்தருக்கு பயந்து இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகுங்கள். ஜோசியம் நம்மை காப்பாற்றாது, நாள் பார்ப்பது நம்மை காப்பாற்றாது, குறி கேட்பது நம்மை காப்பாற்றாது. அவைகள் நமக்கு அழிவை கொண்டு வரும் என்கிற சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் யாரும் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது. இது மகா பாவம் என்றும் கர்த்தருக்கு அருவருப்பான செயல் என்றும் வேதம் சொல்லுகிறது. தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாமல் கர்த்தர் படைத்த நாளெல்லாம் நல்ல நாளே. கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்தால் எல்லாம் நன்மையாக முடியும். அதை புரிந்து கொண்டு நடந்து வாழ்க்கையை வாழ வேண்டும். கர்த்தரே தெய்வம், சர் சர்வ சிருஷ்டிக்கும் நாயகர் அவர்தான். அவர்தான் சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அப்படி இருக்க அவர் சொல்லை கேட்டு நடந்தால் நமக்கு எல்லாம் நன்மையாக முடியும். இந்த ஞானம் நமக்குள் வர வேண்டும். தேவாலயத்தில் தோப்பு விக்கிரகங்களை மனாசே பண்ணி வைத்தார். தேவாலயத்திலேயே தோப்பு விக்கிரகங்களை கொண்டு வந்து வைத்தார். ஆகாப் செய்தார் தோப்பு விக்கிரகங்கள், ஆனால் இவர் தேவாலயத்திலேயே கொண்டு வந்து வைத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நியாய பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கவே இல்லை. ஒன்றையும் கேட்பதே இல்லை. கர்த்தருடைய வார்த்தைகளை சுலபமாக மீறி செல்லுகிற மனுஷனாய் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட மோசமான வாழ்க்கை மனாசேயின் வாழ்க்கையாய் இருந்திருக்கிறது. ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இஸ்ரவேலருக்கு. கர்த்தர் உடன்படிக்கை செய்யும் பொழுது என் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீங்கள் நடந்தால் நான் இஸ்ரவேலை உங்களை நான் அலைய பண்ண மாட்டேன், நீங்கள் ஒரு இடத்தில் இருந்து சமாதானமாய் வாழலாம் என்று சொல்லி இருந்தார். என் வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் இருந்தால் உங்களை நான் உங்களை நான் அலைய பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லி இருந்தார். அதே போல நடந்தது. கர்த்தருடைய ஜனங்கள் இப்படி பாவம் செய்து வந்ததினால் இதற்கு பதிலாக கர்த்தர் நியாய தீர்ப்பாக அவர்களை அலைய பண்ணுகிறார். அதாவது கர்த்தர் சொன்ன வார்த்தை எதையும் மீற மாட்டார். அவர் எல்லாவற்றையும் எச்சரிக்கைகளை கொடுத்து விடுகிறார். சொல்லாமல் நமக்கு எதையும் செய்வதில்லை. நீ இப்படி வரப்போகிறது, நீ இப்படி செய்தால் நான் அப்படி செய்வேன் என்று சொல்லி விடுகிறார்.
அதை கேட்டும் நாம் திருந்தாமல் நம் இருதயத்தை கடினப்படுத்தி தவறு செய்யும் பொழுது அதற்கான கட்ட தவறுகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்று வாழ்கிற நாம் நினைக்கலாம், எனக்கு எதுவும் தெரியாதே, கர்த்தர் என்னிடம் ஒன்றும் சொல்லவில்லையே என்று. தயவு செய்து மறந்து விட வேண்டாம். இத்தனை காரியங்களையும் எழுதி உலக வரலாற்றையே எழுதி நம் கைகளில் பைபிளாக கொடுத்திருக்கிறார். அதை வாசித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியாது, என்னிடத்தில் சொல்லவில்லை என்று எதையும் சொல்ல முடியாது. ஆதியாகம காலத்திலிருந்து இனி வரும் புதிய வானம் புதிய பூமி வரைக்கும் என்ன நடக்கும் என்பதை எல்லாவற்றையும் எழுதி நம் கைகளில் கொடுத்து விட்டார். கர்த்தருக்கு முன்பாக போய் நின்று எனக்கு தெரியாது என்று சொன்னால் உன் கைகளில் வேதம் இருந்ததா இல்லையா என்று கேட்பார். கொடுத்திருந்தீர் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது நீ வாசிக்காதது உன்னுடைய தவறு என்றே கர்த்தர் சொல்லுவார். நீதி நிறைவேறியாயிற்று, நீ படிக்கவில்லை என்றால் அது உன்னுடைய விருப்பம். நீ படிக்காமல் தெரிந்து கொள்ளாமல் இருந்து பாவம் செய்து அதற்குரிய தண்டனை அனுபவித்தால் அதற்கு நீதான் பொறுப்பு, நான் அல்ல என்றே கர்த்தர் சொல்லுவார். தயவு செய்து கர்த்தருடைய நீதி நியாயங்களை அறிந்து கொள்ளுங்கள். நம் கைகளில் இருக்கிற வேதாகமத்தை வாசிக்காமல் நாம பாவம் செய்து அழிந்து போக வேண்டாம். நமக்கு நாமே அழிவை தேடிக்கொள்ள வேண்டாம். கர்த்தர் இதுவரை வாழ்ந்த ராஜாக்களும் மனாசேயும் செய்த காரியங்கள், அவர்கள் யாருமே கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தது போன்ற காரியங்களினால் கர்த்தர் கோபம் அடைந்து, எத்தனை முறை நான் இவர்களுக்கு சொல்லியும் இவர்கள் என் பேச்சை கேட்காமல் எனக்கு கீழ்ப்படியவில்லை, அதனால் நான் இவர்களை அலைய பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அதாவது இஸ்ரவேலரை நான் என்ன செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தட்டை எடுத்து நாம் சாப்பிடுகிற ஒரு தாளத்தை எடுத்து நாம் கழுவி அதை துடைத்து கவிழ்த்து வைப்பது போல நான் எருசலேமை துடைத்து கவிழ்த்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் துடைத்து போடப்படுவார்கள். எருசலேமை நான் அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எருசலேமிலே சமாரியாவின் மட்ட நூல் பிடிக்கப்படும், ஆகாப் வீட்டின் தூக்கு நூல் பிடிக்கப்படும் என்று கர்த்தர் சொன்னார். அதாவது இப்படியாக இஸ்ரவேலர்கள் பாவம் செய்ததினால் கர்த்தர் இஸ்ரவேலரை உங்களை நான் பகைஞருக்கு ஒப்பு கொடுப்பேன், உங்களை நான் பகைஞருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவர்கள் கையில் நீங்கள் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள், அவர்கள் வந்து உங்களை கொள்ளையிடுவார்கள், உங்களை துரத்தி கொண்டு போவார்கள், நீங்கள் எருசலேமை விட்டு அலைந்து திரிவீர்கள், சொந்த பூமியில் நிம்மதியாய் வாழ முடியாமல் நீங்கள் போய் ஒவ்வொரு இடமாக தேடி திரிந்து அலைந்து திரிவீர்கள். நிரந்தரமான வீடு இல்லாமலும் நிரந்தரமான ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாமலும் அலைந்து திரிவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக இஸ்ரவேலரின் பாவத்திற்கு ஏற்ற நியாய தீர்ப்பை கர்த்தர் வழங்குகிறார். இப்படி மனாசே செய்த பாவங்கள் பெரிதாய் இருந்த பொழுதும் மிகப்பெரிய பாவங்களை செய்ததும் அதற்கு உச்ச கட்டமாக இது போதாது என்று சொல்லும்படியாக இன்னும் அதிகமான பாவமாக இரத்தம் சிந்துதல் என்ற பாவத்திற்கும் மனாசே இடம் கொடுத்தார். எப்படி என்றால், இஸ்ரவேலின் மூலை முடுக்குகள் எல்லாம் நான்கு மூலைகளிலும் குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார். அநியாயமும் அக்கிரமமும் பெருகியது. அதாவது பொல்லாத ஆவிகளை வணங்கி அவைகளை கொண்டாடத் தொடங்கிவிட்டார். பொல்லாத ஆவிகளை சேவிக்க தொடங்கிவிட்டார். அந்த பொல்லாத ஆவிகள் அந்த ராஜாவையும் அந்த தேசத்தையும் பிடித்து கொண்டு அங்கு அக்கிரமத்தையும் பாவத்தையும் நிறைவேற்றும். அதாவது பொல்லாத ஆவிகள் நீதி நிறைவேற விடாது. அநியாயமும் அக்கிரமமும் பாவமும் நிறைவேற நிறைவேறும். இப்படிப்பட்ட நேரத்தில் பாவத்தின் உச்சகட்டம் என்பது இரத்தம் சிந்துதலில் முடியும். ஒருவருக்கொருவர் பகை, இச்சை போன்ற காரியங்களினால் இச்சையினால் பகை உண்டாகும், பகையினால் இரத்தம் சிந்துதல் உண்டாகும். கர்த்தர் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்வது நம்முடைய நல்வாழ்விற்கே தவிர கர்த்தருடைய நல்வாழ்விற்கு அல்ல. கர்த்தரை நாம் காப்பாற்றுவதற்காக கர்த்தர் நமக்கு எந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுக்கவில்லை. நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளவே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது நம்முடைய நன்மைக்காக. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாவிட்டால் கர்த்தருக்கு எந்த கெடுதலும் வந்து விடாது. கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினால், நாம் கீழ்ப்படியாததினால் நமக்கு தான் கெடுதல் வரும். இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்லும். மனாசே செய்த பாவங்கள் எல்லாம் அவற்றின் விளைவு, அந்த ராஜாவினால் அந்த தேசம் செய்த பாவங்கள் எல்லாவற்றின் பிரதிபலனையும் அனுபவிப்பது அந்த ராஜாவும் அந்த ஜனங்களுமே, வேறு யாரும் அல்ல. வேறு கர்த்தர் வந்து இதற்கான தண்டனையை அனுபவிக்க போவதில்லை. அவருக்காக அதை சொல்லவும் இல்லை. அவர் நம் நல்வாழ்விற்காக. சபிக்கப்பட்ட பூமியில் வாழ்கிற என் பிள்ளைகள் நிம்மதியாக சமாதானமாக வாழ்ந்து நீதியை கற்றுக்கொண்டு என்னிடத்தில் வர வேண்டும் என்ற பரலோக ராஜ்யத்தில் தன்னிடத்தில் சேர்த்து கொள்ள விரும்பியே கர்த்தர் இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். இதை படித்து என் பிள்ளைகள் நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக நீதிமான்களாய் மாறி என்னிடத்தில் வந்து சேரட்டும் என்றே கர்த்தர் பைபிளை நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு வேதாகமத்தை வாசித்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நீதி நியாயங்களின்படி நாம் நடந்து அதை கேட்டு புரிந்து கொண்டு அதை நாம் பின்பற்றி கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் இருந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர தகுதியுள்ளவர்களாய் நீதிமான்களாய் மாறி இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வதே கர்த்தருடைய விருப்பமாயிருக்கிறது. அதுவே நமக்கும் நன்மையாயிருக்கிறது.
அதை விட்டு உலகத்தாரை போல விக்கிரக ஆராதனைக்கும் பொல்லாத ஆவிகளின் வணக்கத்திற்கும் இடம் கொடுத்து அதனால் பாவம் செய்யும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக இரத்தம் சிந்துதல் வரைக்கும் உயிர் பலி வாங்கும் அளவுக்கு பொல்லாத ஆவிகளின் ஆளுகை இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட பாவத்திற்கு நம் கால்களை விலக்கிக் கொள்வோம். நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். கர்த்தர் மிகவும் நல்லவர், நமக்கு நன்மையையே செய்கிறவர், நம்மை கஷ்டப்படுத்தி பார்க்கிறவர் அல்ல. நம்முடைய நல்வாழ்விற்கு அவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை கேட்டு செய்வதே நல்லது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வேதாகமத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் நம் வாழ்க்கையில் எடுக்கும் முடிவுகளுக்கு வேதத்தின்படி முடிவெடுத்தால் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். இப்படியாக மனாசே செய்தது போல நாம் செய்யாதபடிக்கு இந்த சரித்திரத்தை நம் மனதில் வைத்துக் கொள்வோம். அதற்கு அடுத்ததாக இப்படியெல்லாம் வாழ்ந்து முடிந்து மனாசே தன் வாழ்நாளை முடிந்து அவர் இறந்து போனார். அவரது குமாரனான ஆமோன் தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் ராஜாவானார். அவர் இரண்டு வருடம் இஸ்ரவேலை ராஜாவாக அரசாண்டார். அப்பொழுது அவருடைய ஊழியக்காரர்கள் எல்லாம் ராஜாவுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ராஜாவை கொன்று போட்டார்கள். இப்படி நடந்த பின்பு ஆமோனின் குமாரனான யோசியா அடுத்ததாக ராஜாவானார். இப்படியாக இஸ்ரவேலரின் சரித்திரம் வந்தது. நாம் ஒவ்வொருவரும் இந்த சரித்திரத்தை மனதில் வைத்து எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். பொல்லாத ஆவிகளின் வணக்கத்திற்கும் பொல்லாத மனிதர்களின் வழிகளில் நடப்பதற்கும் நாம் நம் இருதயத்தை போக விடாமல் நம்மை நாம் காத்துக்கொள்வோம். நம் மனதை கட்டுப்படுத்தி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரை மட்டுமே பார்த்து வாழ்வோம். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் அவரையே நோக்கி கொண்டிருந்தால் எந்த பாவமும் நமக்கு வராது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.